சோமரிஷி ஸ்ரீ ஹரிஹரா ஆன்மீக ஜோதிட வித்யாலயம் மயிலாடுதுறை, திருவாரூர், கும்பகோணம் ஆகிய இடங்களில் சிறப்புற நடந்து வருகின்றது. எழுத படிக்க தெரிந்த ஆண் பெண் இருபாலரும் எந்த விதமான ஒரு வயது வித்தியாசமின்றி இந்த ஜோதிட பயிற்சியில் இணைந்து பயிற்சி பெற்று ஜோதிடரும் ஆகலாம், வாழ்வியல் விஞ்ஞானமாக வாழ்க்கையை உணர்ந்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற முறையிலும் வரலாம். இது ஒரு பகுத்தறிவு சார்ந்த ஜோதிட பயிற்சியாகவும் ஆன்மீகம் சார்ந்த பயிற்சியாகவும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த வகையில் அடிப்படை என்ற ஒரு ஆறு மாத காலத்தில் ஜோதிடத்தினுடைய தோற்றம், கிரகங்கள் விவரம், நட்சத்திரம், ராசிகள் விவரம், வாக்கிய கணித முறை, திருக்கணித முறை, ஜாதகத்தை பலாபலன் அடிப்படையாக கூறும் முறைகளையும், உயர்நிலை பாடத்திட்டத்தில் கிரகஸ்புடம், தசவர்க்கம், அஷ்டவர்க்கம், வாஸ்து, திருமண பொருத்தம், எண்கணிதம், திதிசூன்யம் போன்ற விவரங்களோடு உயர்நிலை பாடத்திட்டங்களையும், முதுநிலை பாடத்திட்டங்களில் பஞ்சாங்கத்தினுடைய விவரம், டி டிவி தினசரி பத்திரிகையில் ஜாதக பலாபலன் எப்படின்னு கூறுதல், தினசரி பலன் கூறுதல் விவரத்தையும், தாம்பூல பிரச்சனம், சோழி பிரச்சனம், அஷ்டமங்கல பிரச்சனம், மாந்தி கணிதம், நட்சத்திர ஹோராமணி கணிதம், ஜாமக்கோள் ஆருடம், நாடி ஜோதிடம், பல பல வகையான ஆருட முறைகளையும் இன்னும் விவரமாக தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை சோமரிஷி ஸ்ரீ ஹரிஹரா ஆன்மீக ஜோதிட வித்யாலயம் உங்களுக்கு வழங்குகிறது. இது திருவாரூரில் சனிக்கிழமையும், மயிலாடுதுறையில் ஞாயிற்றுக்கிழமையும், கும்பகோணத்தில் வியாழக்கிழமையும் இந்த வகுப்பு இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. மிக விரைவில் தமிழகம் முழுவதும் இந்த ஜோதிட பயிற்சி வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நண்பர்களும் ஆசிரியர்களும் இல்லத்தரசிகளும் மற்றும் ரிட்டையரான அரசு ஊழியர்களும் பிஸ்னஸ் மேன்களும் மற்றும் எழுத படிக்க தெரிந்த சாதாரண ஒரு நிலையில் உள்ளவர்களும் பயமின்றி உங்களை மிக எளிமையான முறையில் ஜோதிட பயிற்சி அளிக்கப்படுகிறது. இந்த பாடத்திட்டங்களோடு கூட மந்திரங்கள், எந்திரங்கள் மற்றும் பூஜை முறைகள் அவற்றையும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. ஆன்மீகத்தையும் பிளஸ் பகுத்தறிவோடு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த நிறுவனமாக சோமரிஷி ஸ்ரீ ஆன்மீ ஸ்ரீ ஹரிஹரா ஆன்மீக ஜோதிட வித்யாலயம் உங்களை அன்புடன் அழைக்கின்றது. வருக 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 என்று அன்புடன் அழைக்கின்றோம். வணக்கம். வாழ்க வளமுடன்.